கனடாவின் தமிழர்கள் அதிகம் செறிந்து வாழும் ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த வருடத்தில் அமுலாகும் புதிய நடைமுறைகளும் மாற்றங்கள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதற்கமைய குழந்தை பராமரிப்பு கட்டணம் முதல் தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் வரை பல சட்டங்கள் மற்றும் மாற்றங்கள் இந்த புதிய ஆண்டில் நடைமுறைக்கு வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் ஆரம்ப கால கற்றல் மற்றும் குழந்தை பராமரிப்பு திட்டங்களில் பதிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு குழந்தை பராமரிப்பு கட்டணத்தை ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு டாலர் என ஒன்டாரியோ அரசாங்கம் கட்டுப்படுத்துகிறது. போலீசாருக்கு சொத்து சேதம் சம்பந்தப்பட்ட மோதல்களை முறைப்பாடு செய்வதற்கான மொத்த வரம்பு இரண்டாயிரம் டாலரிலிருந்து ஐயாயிரம் டாலராக அதிகரிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் சேவைகள் மீதான நிர்வாக சுமையை குறைக்கும் நோக்கில் இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. மாகாணத்தில் உள்ள அனைத்து நீண்டகால பராமரிப்பு இல்லங்களிலும் புதிய ஆண்டில் ஸ்பிரிங்லர்கள் எனப்படும் நீர் தெளிப்பான்கள் நிறுவப்பட்டிருக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் மூன்று மாதங்கள் அல்லது அதற்கு மேல் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படும் கட்டுமான திட்டங்களுக்கு கட்டுமான துறைக்கு மாதவிடாய் தயாரிப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திறமையான வர்த்தகத்தில் பெண்களுக்கு ஆதரவளிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒன்பது சுகாதார பிரிவுகளின் தன்னார்வ ஒருங்கிணைப்பில் இருந்து நான்கு புதிய உள்ளூர் பொது சுகாதார நிறுவனங்களை நிறுவ சுகாதார பாதுகாப்பு மற்றும் ஊக்குவிப்பு சட்டத்தின் கீழ் விதிமுறைகள் திருத்தப்பட்டுள்ளன. குழந்தை பராமரிப்பு சேவைகள் வழங்கப்படும் இடங்களில் கஞ்சா பயிரிடுவது, பரப்புவது மற்றும் அறுவடை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. விதிமீறலில் சிக்கியவர்களுக்கு முதல் தண்டனை ஆயிரம் டாலர் வரை அபராதம் விதிக்கப்படும். அடுத்தடுத்த தண்டனைகளுக்கு ஐயாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும். குழந்தைகள் சமூகம் மற்றும் சமூக சேவைகள் அமைச்சகத்திற்கு குழந்தைகள் பாதுகாப்பு விசாரணைகள் பற்றிய தகவல்களை வழங்க வேண்டும். அதனை குழந்தைகள் உதவி சங்கங்கள் வழங்க வேண்டும் என ஒன்டாரியோ அரசாங்கம் கட்டாயமாக்கியுள்ளது. ஒன்டாரியோவின் புதிய சட்ட குறியீடு புதிய ஆண்டில் நடைமுறைக்கு வருகிறது. குறைந்தபட்சம் ஆயிரத்து எழுநூற்று முப்பது தொழில்நுட்ப மாறுபாடுகளை நீக்குவதன் மூலம் தேசிய கட்டுமான குறியீடுகளுடன் இணக்கத்தை அதிகரிக்கும் என அரசாங்கம் கூறுகிறது. இந்த வருடம் முதல் உரிமம் பெற்ற தொழில்நுட்பவியலாளர்கள் எனப்படும் புதிய வரையறுக்கப்பட்ட உரிம வகையை உருவாக்க ஒன்டாரியோ அசோசியேஷன் ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸினால் அனுமதிக்கப்படும். உரிமம் புதுப்பித்தல் செயல்முறையின் போது ஒன்டாரியோ அரசாங்கத்திற்கு இனி ஒரு மாஸ்டர் எலக்ட்ரீஷியன் சமீபத்திய புகைப்படம் தேவைப்படாது. மேலும் பராமரிப்பில் உள்ள குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் பாதுகாப்பை மேம்படுத்த நிலையான போலீஸ் பதிவு சரிபார்ப்பு தேவைகளை நிறுவ பல சட்டங்களின் கீழ் விதிமுறைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் மாணவர்களின் மன ஆரோக்கியத்தை ஆதரிப்பதற்கும் வளாகத்தில் இனவெறி மற்றும் வெறுப்பை தடுப்பதற்கும் தீர்வு காண்பதற்கும் தெளிவான கொள்கைகளை உருவாக்க உள்ளது. குழந்தையை இழந்த குடும்பங்களுக்கு ஒன்டாரியோ குழந்தை பலனின் தகுதியை ஆறு மாதங்களுக்கு மாகாணம் நீட்டிக்கிறது.